Hi guys, happy evening. Today டின்னருக்கு mushroom gravy தான். ஒரு பாத்திரத்தில் தண்ணி, மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு மஷ்ரூம் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் 4 பொடியாக கட் பண்ண வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு. நான் 2 பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பட்டை 2 துண்டு, லவங்கம் 2, ஏலக்காய் 1, ஜீரகம் 1/4 ஸ்பூன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, நல்லா பொடியாக இருக்கணும். அதை எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம் கைஸ். வெங்காயம் நல்லா வெதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிரேவியை பொறுத்த வரைக்குமே நல்லா வெதங்கணும் எல்லாமே. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணும், அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வெதங்கட்டும். இன்னொரு சைடு வந்து நான் தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். அரைச்சி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து நல்லா வெங்காயம் வெதங்கிடுச்சு. இந்த டைமில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணோம். நல்லா வெங்காயம் வெதங்காமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிங்கன்னா வானல்லே ஒட்டிக்கும். நல்லா வெதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகிடும். அதே மாதிரி இன்னும் நான் முந்திரியும் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா முந்திரி பேஸ்ட் போடும்போது திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை ஒரு பக்கம் அரைச்சி வச்சுட்டு இப்போ வெங்காயமும் இஞ்சி பூண்டு ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். நான் தனி மிளகாத்தூள் தான் கிரேவிக்கு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் வீட்டு மிளகாத்தூளே இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை தனி மிளகாத்தூள் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. தனி மிளகாத்தூள் போட்டிங்கன்னா தனியாத்தூள் மறக்காமல் போடுங்க, இல்லைன்னா காரம் கொஞ்சம் சுள்ளுன்னு உரைக்கும். நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தனியாத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை எடுத்து ஊற்றிக்கணும். அப்போ தான் தீஞ்ச ஸ்மெல் வராது. மிளகாத்தூள்லாம் உடனே ஊற்றிடணும். நான் அரைச்சதை எடுத்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இப்போ வந்து கொஞ்சம் கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இதுதான் மெயின் சீக்ரெட் கிரேவியில். எல்லா கிரேவிலையுமே இது மாதிரி ஆட் பண்ணுவாங்க. பால் ஏடு கூட போடுவாங்க. எங்கள் வீட்டில் பிடிக்காத, அதனால நான் சேர்க்கறதில்ல. இப்போ முந்திரி அரைச்சி வச்சேன்ல, அதை எடுத்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நான் மஷ்ரூமை கொஞ்சம் விதக்கி தான் போட போகிறேன். மஷ்ரூமோட வேகிற டைமே ஒரு 7லேருந்து 8 மினிட்ஸ் தான். இன்னொரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி மஷ்ரூம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட போகிறேன். அதிலே கொஞ்சம் வெந்துடும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா எடுத்து அந்த கிரேவி இருக்க பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சுருண்டு வந்துடுச்சு மஷ்ரூமு. இப்போது இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா mushroom gravy ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணி தட்டு போட்டு மூடிட்டேன், எடுத்து ரிமூவ் பண்ணிட்டேன். கிரேவி ரெடி. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.